சகோதர சகோதரிகளே, இயேசு ஐயாயிரம் பேருக்கு உணவு கொடுத்தார் என்ற நிகழ்வு புதுமையாக பார்க்கப்படவில்லை. ஏதோ ஆண்டவரை தேடி வந்தோம், அவர் எங்கள் வயிற்றை நிரப்பினார் என்று சொல்லி மக்கள் அறிந்திருந்தார்கள். எனவே இந்த மனிதரை நாம் தேடிச் சென்றால் நாம் உழைக்க தேவையில்லை என்ற எண்ணி இந்த நாளிலும் இந்த மக்கள் கூட்டம் ஆண்டவரை தேடி தேடி வருகிறதை இன்றைய நற்செய்தி நமக்கு படம் பிடித்து காட்டுகிறது. ஆண்டவர் தன்னை தேடி வந்த மக்கள் மீது பரிவு கொண்டார், அவர்களுக்கு உணவு கொடுத்தார் என்பதை விவிலியத்திலே நாம் வாசிக்கின்றோம். இந்த உணவோடு ஆண்டவர் நின்றுவிடவில்லை. இந்த உணவையும் தாண்டி அடுத்த கட்டத்திற்கு ஆண்டவர் அழைத்து செல்கின்றார். அதுதான் நிலை வாழ்வு தரும் உணவை அவர்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். அந்த நிலை வாழ்வு தரும் உணவு என்பது என்ன? இறை வார்த்தை, கடவுள் அனுப்பிய இயேசு. நிலை வாழ்வை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் இறை வார்த்தை வழியாக ஆண்டவரை அறிந்து கொள்ள வேண்டும். அதோடு மட்டுமல்லாமல் கடவுள் அனுப்பிய இயேசுவை நாம் முழுமையாக நம்ப வேண்டும் என்பதை ஆண்டவர் குறிப்பிடுகின்றார். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, பல நேரத்திலே உழைப்புக்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய நாம் நம்முடைய ஆன்மீக வாழ்வை பல நேரத்திலே மறந்து விடுகின்றோம். ஆன்மீக வாழ்வு என்பது எல்லா சமயத்திலும் வலியுறுத்தி சொல்லப்பட்ட ஒன்று. ஆன்மீகம் தேவை என்பது. ஆனால் இந்த ஆன்மீகத்தோடு நமது வாழ்வை முழுவதுமாக வாழ ஆரம்பித்து விட்டோம் என்றால் கடவுளுடைய ஆசீர்வாதத்தை அபரிதமாக நம்மால் பெற்றுக்கொள்ள முடியும். பல நேரத்திலே நம்மையே நாம் சமாதானப்படுத்திக் கொள்கின்றோம். நான் கடவுளை நினைக்காமலா இருக்கிறேன் என்று சொல்லி. கடவுளை நினைப்பது என்பது வேறு, கடவுளை தேடுவது என்பது வேறு. கடவுளை எங்கு வேண்டுமென்றாலும் நினைக்கலாம். ஆனால் கடவுளை தேடினால் மட்டுமே அந்த கடவுளோடு நாம் ஒரு மேம்பட்ட உறவிலே வாழ முடியும் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த மக்கள் தேடினார்கள், ஆனால் கடவுளுடைய வார்த்தைக்காக தேடவில்லை, அல்லது கடவுளுடைய அற்புத செயலுக்காக தேடவில்லை. வயிறார உண்ண வேண்டும், இவரிடம் சென்றால் உணவு கிடைக்கும் என்பதுதான். பிரியமானவர்களே, நாம் உழைக்கின்றோம். நம்முடைய உழைப்பு என்பது என்ன? நம்முடைய வாழ்க்கைக்கு போதுமான அளவு இந்த பணம் தேவைப்படுகிறது என்பதுதான். ஆனால் அதையும் தாண்டி இந்த உழைப்பு வழியாக கடவுளை மகிமைப்படுத்த வேண்டும் என்றால் ஆண்டவரை தேடிச் செல்ல வேண்டும் என்பதுதான் ஆண்டவர் நமக்கு கொடுக்கக்கூடிய செய்தியாக இந்த நாளிலே பார்க்க முடிகிறது. எனவே அழிந்து போகும் உணவுக்காக அல்ல, அழியாத நிலை வாழ்வு தரும் உணவு எங்கே? அதுதான் இந்த கல்வாரி திருப்பலி. நாம் எவ்வளவு தூரத்திற்கு எவ்வளவு அதிகமாக இந்த கல்வாரி திருப்பலியிலே பங்கெடுக்கின்றோமோ அந்த அளவுக்கு கடவுளுடைய ஆசீர்வாதத்தை நம்மால் உணர முடியும், நம்மால் முழுவதுமாக நம்முடைய வாழ்க்கையிலே அனுபவிக்க முடியும். பிரியமான சகோதர சகோதரிகளே, கடவுளை தேடுவோம். கடவுளை தேடி ஆண்டவரை பற்றி கொள்வோம். அந்த ஆண்டவர் நமக்கு கொடுக்கக்கூடிய செய்தி என்ன? உலகம் தர முடியாத அமைதியை நான் உங்கள் உள்ளத்திலே தருவேன் என்பதுதான். அந்த அமைதிக்காகத்தான், அந்த சமாதானத்திற்காகத்தான் நாம் அலைந்து கொண்டிருக்கின்றோம். அந்த அமைதியை, அந்த சமாதானத்தை தேடி பெற்றுக்கொள்வோம். இறைவன் நிலை வாழ்வு தரும் அழியாத உணவு. அந்த உணவை நாம் இந்த திருப்பலியிலே பெற்றுக்கொள்வோம். ஆமீன்.
அன்போடு வந்தோம் கா.